இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
உலகின் மிக மோசமான காற்று மாசு கொண்ட நகரமாக டெல்லி மாறியுள்ளது. செவ்வாய்க்கிழமை நிலவரப்படி டெல்லியின் காற்று தரக் குறியீடு நானூற்றி தொன்னூற்றி இரண்டு என பதிவாகியிருக்கிறது. அலிபூர், ஆனந்த் விகார், பவானா, நரேலா, பூசா மற்றும் சோனியா விகார் போன்ற இடங்களில் காற்று தரக்குறியீடு ஐநூறை தாண்டியிருக்கிறது. குறிப்பாக டெல்லி காற்றின் தரம் சராசரியாக தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாக இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. டெல்லியின் இந்த காற்று மாசு சராசரியாக ஒரு நபர் ஒரு நாளைக்கு ஐம்பது சிகரெட்டுகளை புகைப்பதற்கு சமமான தீங்கை விளைவிக்கும் என்று சுவாச மற்றும் நுரையீரல் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மாசு மிகுந்த காற்று நுரையீரலில் ஆழமாகச் சென்று இரத்த ஓட்டத்தில் கலக்கிறது. இந்த காற்றின் மாசால் இருமல், மூச்சு திணறல் போன்ற சுவாச பிரச்சினைகள் ஏற்பட்டு நாளடைவில் ஆஸ்துமா, நுரையீரல் பாதிப்பு, இதய நோய் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்களும் ஏற்படுகின்றன. டெல்லியில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மக்களும் இத்தகைய உடல்நலப் பிரச்சினைகளுக்கு எளிதில் பாதிப்படைகின்றனர். டெல்லியின் அண்டை மாநிலமான ஹரியானாவில் காற்றின் தரக்குறியீடு அறுநூற்றி முப்பத்தொன்றாக பதிவாகியிருக்கிறது. இது ஒரு நாளைக்கு முப்பத்தி நான்கு சிகரெட்டுகள் புகைப்பதற்கு சமமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் காற்றின் தரக்குறியீடு இருநூற்றி முப்பத்தி ஏழு என பதிவாகியிருக்கிறது. இது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பனிரெண்டு சிகரெட்டுகளை புகைப்பதற்கு சமமான தீங்கை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறது. பஞ்சாபில் காற்றின் தரக்குறியீடு இருநூற்றி முப்பத்தொன்றாக பதிவாகியுள்ளது. இது ஒரு நாளைக்கு ஒன்பது சிகரெட்டுகள் புகைப்பதற்கு சமமான பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த மாநிலங்கள் மட்டுமன்றி பெரும்பாலான வட மாநிலங்களில் காற்றின் தரம் மிக மோசமாகவே உள்ளன. பார்க்க பனிமூட்டம் மாதிரி தெரிந்தாலும் காற்றின் மாசுபாட்டால் சில மீட்டர் தூரத்தில் என்ன இருக்கிறது என்று தெரியாத நிலைமைதான் உள்ளது. அதிகரித்து வரும் காற்று மாசுபாடு காரணமாக மக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்வது குறைந்து வருகிறது. இதனால் டெல்லி மட்டுமன்றி நொய்டா, குர்காவன், லக்னோ, ஜெய்ப்பூர் மற்றும் சண்டிகர் போன்ற இரண்டாம் நிலை நகரங்களில் உள்ள மால்கள் வெறிச்சோடி கிடக்கின்றன. பாதுகாப்பான காற்றின் தரத்தை பராமரிக்க மால்கள் மேம்பட்ட வடிகட்டுதல் அமைப்புகளை செயல்படுத்தியுள்ளன. வார இறுதி முன்பதிவு மற்றும் வெளிப்புற நிகழ்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டதால் உணவகங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே பணவீக்கத்தில் சிக்கி தவிக்கும் உணவுச் சேவைத்துறை மேலும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது.
கடுமையான வெப்பம், பெரிய திரைப்படம் வெளியாகாதது, பல மாதங்கள் நீடித்த நாடாளுமன்ற தேர்தல் ஆகியவற்றால் சரிவை கண்ட மால்கள் இப்போது காற்றின் மாசால் மேலும் பாதிப்படைந்திருக்கின்றன. தரவு நுண்ணறிவு நிறுவனமான ஜியோ ஐக்யூவின் தகவல் படி முப்பது மால்களில் பத்து மால்கள் மட்டுமே சராசரி தினசரி வருகையை அதிகரித்துள்ளன. பொதுவாக ஒரு ஷாப்பிங் மாலுக்கு நூறு பேர் வந்தால் சுமார் நாற்பது பேர் வரை மல்டிபிளெக்ஸ் சென்று திரைப்படம் பார்ப்பதுண்டு. இப்போது மல்டிபிளெக்ஸ்களில் மக்கள் வருகை கடுமையாக குறைந்திருக்கிறது. இதன் காரணமாக முடிந்த காலாண்டில் பிவிஆர் ஐநாக்ஸ் நிறுவன பங்கு விலை சரிந்துள்ளது. தலைநகர் டெல்லி உட்பட வட மாநிலங்களில் காற்றின் மாசு மக்களின் ஆரோக்கியத்தையும் வாழ்வாதாரத்தையும் வெகுவாக பாதித்திருக்கிறது. இதற்கிடையே காற்று மாசுபாட்டை தடுக்க செயற்கை மழை மட்டுமே ஒரே வழி என்றும் அதற்கு பிரதமர் மோடி அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் டெல்லி மாநில அரசு தெரிவித்துள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.